இந்த காணொளியில நாம இணைக்கோடுகளை பத்தி பார்க்க போறோம். முதல் கோட்டை நான் இப்ப வரைகிறேன். இதோ இதுதான் முதல் கோடு. ரெண்டாவது கோடும் இதுக்கு இணையா வரைஞ்சிக்கிறேன். இதோ இதுதான் ரெண்டாவது கோடு. இந்த ரெண்டு கோடுகளும் இணை கோடுகள். முடிஞ்ச அளவுக்கு இணையா வரைஞ்சிருக்கேன் பாருங்களேன். இணைக்கோடுகள் அப்படிங்கிறத ஆங்கிலத்துல parallel lines அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த இணைக்கோட்டிற்கான குறிகளை குறிச்சிக்கிறேன். இங்க மேலும் இந்த கோட்டுலையும் குறிச்சிக்கிறேன். இப்பதான் நான் இந்த இணைக்கோட்டுக்கு குறுக்க ஒரு கோடு வரைய போறேன். இதுக்கு ஆங்கிலத்துல டிரான்ஸ்வர்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோ இந்த நீல நிற கோடு தான். இதுவுமே ஒரு நேர்கோடு தானே. அப்படின்னா நமக்கு இதோ இந்த கோணமானது நூத்தி பத்து பாகைகளா இருக்கும். இப்போ இந்த பாகையை தாண்டி வேற என்னென்ன பாகைகள் இங்க அமைஞ்சிருக்குங்கிறத தான் இப்போ நாம கண்டுபிடிக்க போறோம். நாம ஏற்கனவே நூத்து பத்து பாகைய வரைஞ்சிருக்கோம் இல்லையா? இது இணைக்கோடு அப்படிங்கிறதுனால இங்கேயும் மேல உள்ளத மாதிரியே கோணம் அமைஞ்சிடும். இணைக்கோடுகளை வெட்டக்கூடிய கோட்டு துண்டு அப்படிங்கிறதுனால தான் கீழே உள்ள இந்த கோணமும் நூத்தி பத்து பாகைகள் அளவு தான் இருக்கும். மேலும் நமக்கு எதிர் எதிர் கோணம் சமம் அப்படிங்கிறது ஏற்கனவே தெரிஞ்சதுதான். அதனால தான் இதோ இதோட எதிர்பக்கத்தோட அளவும் சரியா நூத்தி பத்து பாகைகளா தான் இருக்கும். மேலும் மேலே இருக்கிறத போலவே கீழே உள்ள இணைக்கோடுகள்லையும் எதிர் எதிர் பக்கங்கள் சமம் அப்படிங்கிறதுனால நூத்தி பத்து பாகைகள். அப்படின்னா இங்கேயும் நூத்தி பத்து பாகைகள் தான். நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சது மாதிரி இந்த கோணமும் இணையான கோணமா தான் இருக்கும். மேல உள்ளது போலவே இணையா எதிர் எதிர் கோணம் அமைஞ்சிருக்கு பாருங்க. சரி, இப்போ ஓரளவுக்கு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ மீதம் உள்ள இதோ இந்த கோணங்கள் என்னன்னு பார்க்கலாம். அதாவது ஏற்கனவே கொடுக்கப்பட்ட கோணத்தோட வெளி கோணத்தை தான் இப்ப நாம பார்க்க போறோம். இப்போ இந்த கோணம் என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நேர்கோட்டுக்கு மீதம் இருக்கிற கோணம் நூத்தி பத்து பாகைகள்னு நமக்கு தெரியும் இல்லையா? அப்படின்னா இதோ இந்த கோணம் நூத்தி எண்பது பாகைகள். அப்போ நேர்கோட்டுல நூத்தி பத்து கழித்தல் நூத்தி எண்பது மீதம் நமக்கு எழுபது பாகைகள் இருக்கும். அப்படின்னா இந்த கோணம் எழுபது பாகைகள் தான். வழக்கம் போல நமக்கு தெரிஞ்ச மாதிரி அதோட எதிர்கோணமும் எழுபது பாகைகளா தான் இருக்க முடியும். மேல உள்ளத மாதிரியே இங்கேயும் எழுபது பாகைகள்.
இதோ இந்த கோணமும் மேல உள்ளத மாதிரியே இணைக்கோடு அப்படிங்கிறதுனாலையும் ஒரே கோட்டுல வெட்டப்பட்ட கோடு அப்படிங்கிறதுனாலையும் இந்த கோணத்தோட அளவும் எழுபது பாகைகளா ஆயிடும். இதே மாதிரி வெளிப்புற கோணமும் எழுபது பாகைகள் தான். இங்கேயும் நூத்தி பத்தோட மீதமா இருக்கிற எழுபது பாகைகள் தான். இப்போ இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய எல்லா பாகைகளையும் நாம கண்டுபிடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன்.